Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Cholesterol எச்சரிக்கை, உங்கள் விரல்கள் மற்றும் கால்விரல்களில் அறிகுறிகள். ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத்தான் அனைவரும் விரும்புவார்கள். ஆனால் இன்றைய பிஸியான காலகட்டத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பெரும்பாலான மக்கள் பின்பற்றுவதில்லை. அதனால்தான் சர்க்கரை நோய், உடல் பருமன், இரத்த அழுத்தம் உட்பட உயிருக்கு ஆபத்தான பல்வேறு நோய்களால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மேலும் நீங்கள் சாப்பிடும் ஆரோக்கியமற்ற உணவுகள் மற்றும் உடல் செயல்பாடுகள் இல்லாமல் இருப்பது எடையை அதிகரித்து உங்கள் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். அதிகளவு கொலஸ்ட்ரால் உங்களுக்கு மாரடைப்பு மற்றும் இதய நோய் ஆபத்தை ஏற்படுத்த அதிக வாய்ப்புள்ளது. ஆதலால் ஒவ்வொருவரும் தங்கள் கொலஸ்ட்ரால் அளவை கண்காணிப்பதும் அவற்றை கட்டுக்குள் வைத்திருப்பதும் அவசியம். குறிப்பிட்ட உடல் பாகங்களுக்கு இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் குறுக்கீடுகளால் கைகள் மற்றும் கால்களில் கூச்ச உணர்வு ஏற்படுகிறது. உயர் இரத்த கொலஸ்ட்ரால் அளவுகளால் உடலில் இரத்தம் அடர்த்தியாக பாய்கிறது. இது நரம்புகளுக்கு செல்லும் இரத்தத்தின் இயல்பான ஓட்டத்தில் குறுக்கிடுகிறது மற்றும் கூச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது. உங்கள் உடலில் அதிகளவு கொலஸ்ட்ரால் இருப்பதை உங்கள் விரல்கள் மூலம் எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம் என்று இந்த வீடியோவில் காணுங்கள். விரல்களில் அதிக வலி. உங்க உடலில் அதிக கொலஸ்ட்ரால் இருந்தால் விரல்கள் மற்றும் கால் விரல்களில் அதிக வலி ஏற்படலாம். கைகள் மற்றும் கால்களின் இரத்த தமனிகளில் கொலஸ்ட்ரால் படிவதால் அவற்றை தொடும்போது வலி உணர்வு ஏற்படும். உங்கள் உடலில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிப்பதற்கான மற்றொரு அறிகுறி விரல்கள் மற்றும் கால்விரல்களில் கூச்ச உணர்வு ஏற்படுவது ஆகும். அதிக கொழுப்புக்கு வழிவகுக்கும் காரணிகள். அதிக கொலஸ்ட்ரால் அளவுகளால் பல நோய்கள் மற்றும் உயிருக்கு ஆபத்தான நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடுவது, புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது போன்றவை உங்கள் எடையை அதிகரிக்கும். இவை அனைத்தும் நமது அமைப்புகளில் கொலஸ்ட்ராலை உருவாக்குவதற்கு பங்களிக்கும் மற்ற காரணிகளாகும். மேலும் இது இரத்த நாளங்களில் அடைப்பு மற்றும் மாரடைப்பு அல்லது பக்கவாதம் உள்ளிட்ட ஆபத்தான நிலைமைகளை ஏற்படுத்தலாம். உள்ளங்கையில் மஞ்சள் கொலஸ்ட்ரால் படிதல். ஹைப்பர் கொலஸ்ட்ரால் தோலில் மஞ்சள் நிற படிவுகளை கொண்டிருக்கும். குறிப்பாக கண்ணைச் சுற்றிலும் சில சமயங்களில் உள்ளங்கை மற்றும் கீழ் கால்களின் பின்புறமும் மஞ்சள் படிவுகள் ஏற்படலாம். இது சாந்தெலஸ்மா என்று அழைக்கப்படுகிறது. அதிக கொலஸ்ட்ரால் உங்கள் விரல் நுனியில் உணர்வின்மையை ஏற்படுத்தாது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.